வணக்கம் நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழகத்தில் அஞ்சு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு இரா. தாமரைக்கனி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இரா. தாமரைக்கனி அவர்கள் அரசியலுக்காக வந்தவர் கிடையாதுங்க. உண்மையாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மேலே அன்பு, பாசம், அவரோட விசுவாசி, ரசிகர், இப்படி பன்முகத்தன்மையாக எம்ஜிஆரை ஈர்த்து எம்ஜிஆரால் ஈர்க்கப்பட்டவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட சினிமா அந்த காலகட்டத்தில் திருவில்லிபுத்தூரில் திரையரங்கங்கள் கிடையாது. சிவகாசி, விருதுநகர், அப்படி இல்லைன்னா மதுரைக்கு தான் போகணும். அப்படி சூழ்நிலையிலேயே எம்ஜிஆர் படம் வந்துச்சுன்னா முதன் முதலாக போய் அங்கே படத்தை பார்க்குறவர் இவராக தான் இருக்கும். அந்த அளவுக்கு எம்ஜிஆரின் மீது கொண்ட ஈடுபாட்டால் திமுகவிலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெளியே வராரு. அப்போ வெளியே வந்த உடனே ஒவ்வொரு தொகுதியிலையும் ஆட்களை போடணும். அப்போ ஒவ்வொரு தொகுதியில் இருந்து முக்கிய நபர்கள் அடையாளம் காணப்பட்டாங்க. அதில் திருவில்லிபுத்தூர்லேருந்து அடையாளம் காணப்பட்டவர் தான் இரா. தாமரைக்கனி அவர்கள். தாமரைக்கனி அவர்கள் முதன் முதலாக எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தேர்தலை சந்தித்தப்ப இவருக்கு சீட்டு கிடச்சி முதல் முறையே எம்எல்ஏ ஆகிட்டாருங்க. மிக சிறிய வயதில் எம்எல்ஏ ஆனவர். அதே மாதிரி தாமரைக்கனி அவர்களுக்குன்னு தனி குணங்கள் உண்டு. த எம்ஜிஆர் மீது கொண்ட அந்த அன்பால் பல பெரிய தலைகளின் மூக்கை உடைச்சிருக்கிறாரு சட்டசபையிலேயே. அதனால தான் இவரோட பெயர் தமிழகம் முழுவதும் அவ்வளோ ஃபேமஸாக இருந்துச்சு. எம்ஜிஆரை பற்றி ஏதாவது குறை சொல்லிட்டாங்கன்னா அந்த எம்எல்ஏ இடத்துக்கே போய் அவர் மூக்கை உடைச்சிருவாராம். அவர் உடைக்கிற அந்த ஆயுதம் என்னன்னு தெரியுங்களா? இதாக இருக்குது பாருங்கள், எம்ஜிஆர் மோதிரம். இதை போட்டான்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் இது மோதிரம். அவரோட கை விரலில் எப்போவுமே இருக்கும், வலது கையில். போய் முட்டியை மடக்கிக்கிட்டு அவர் மூஞ்சில் குத்துனா ரத்தம் வந்துடும். அப்படி இவரால் குத்துப்பட்டவர்கள் ரகுமான் கானு, சந்திரன், செல்வகுமார், வீரபாண்டி ஆறுமுகம், இப்படி இந்த லிஸ்ட்டு ரொம்ப நீளங்க. அப்படி எம்ஜிஆருக்கு ஒரு அரணாக இருந்திருக்கிறாரு பாதுகாப்பாக. ஆனால் இவருக்குன்னு தனி பெருமைகள் உண்டு. தொகுதியில் உள்ள மக்கள் இவர் மேலே அவ்வளவு அன்பாக இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் போய் பத்திரிக்கை வச்சுருப்பார், சாதாரண சடங்குன்னு வீட்டில் தான் சடங்கு வைப்பாங்க. அதுக்கும் ஒரு சில்வர் குடத்தை தூக்கிட்டு வந்துடுவாருங்க அந்த இடத்துக்கு. வந்து பரிசை கொடுத்துட்டு வாழ்த்திட்டு போவார். அதே மாதிரி ஏழை இளைஞர்கள் கல்லூரியில் சேர்க்குறதுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே அந்த கல்லூரி தாளாளருக்கு க ஃபோன் போட்டு இவரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சேர்த்து விட்டுருக்காரு. அப்படி நம்ம விசாரித்ததில் அந்த சூழ்நிலையில் படித்து இன்றைக்கி பெரிய இடங்கள்ல இருக்கிற பல மாணவர்கள் அதை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்படி தொகுதிக்குள்ளே பல நன்மைகள் செய்து பேர் வாங்கினவருங்க. அப்படி இருந்த திரு தாமரைக்கனி அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இறந்த உடனே சூழ்நிலை மாறுது.
அப்போ இவர் வந்து ஜானகி அம்மாவுக்கு ஆதரவாக நிற்கிறாரு. இப்படி அவங்க அந்த மேல்மட்டத்தில் இருந்த சண்டை சேவல் இரட்டை புறான்னு இருந்தது, ஒரு கட்டத்தில் ரெட்டை இலையாக மாறுது. அப்போ இவரும் ஜெயலலிதா கூட போகும்போது அந்த எம்ஜிஆர் கூட இருந்த அந்த மதிப்பு மரியாதை, எம்ஜிஆரோட செல்ல பிள்ளையாக இருந்தார், அந்த இடம் வந்து இவருக்கு கிடைக்கல. அப்போ ஒரு இரு மனசாவே அங்கே இருந்து அங்கேயும் ஒரு முறை அவர் எம்எல்ஏ ஆகிறாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து தனிச்சு நிற்கிறார் சுயேட்சையாக. அதாவது ஒரு இரு பெரும் கட்சிகளை எதிர்த்து சுயேட்சையாக நின்று வெற்றி பெறுறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி திருவில்லிபுத்தூர் தொகுதியில் சுயேட்சையாக நின்று ஏணி சின்னத்தில் எம்எல்ஏ ஆகிட்டாருங்க. திமுகவையும் அதிமுகவையும் எதிர்த்து அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கை தன் கைக்குள்ளே அடக்கி வச்சிருந்தார். அப்படி இருந்த திரு தாமரைக்கனி அவர்கள் ஒரு கட்டத்தில் திமுகவுக்கு இடம்பெயர்றாரு. அப்படி திமுக கட்சியில் போய் சேரும்போது தாமரைக்கனியின் மகன் இன்ப தமிழனை அதிமுகவில் ஜெயலலிதா அம்மா சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ திமுகவில் தாமரைக்கனி, அதிமுகவில் இவரோட சொந்த மகன், ரெண்டு பேரையும் மோத விட்டு அரசியல் இப்படித்தாங்க, குடும்பத்தையே பாழாக்கிறோங்கிறதுக்கு இவங்க குடும்பம் ஒரு உதாரணம். அப்படி நிறுத்தி கடைசியில் இவர் தோல்வியுற்று மகன் ஜெயிச்சார், அமைச்சராகவும் ஆனார். இருந்தாலும் இப்போ அவரை நம்ம தேட தான் செய்யணும், எங்கே இருக்கிறாருன்னே தெரியலை, அந்த அளவுக்கு போயிட்டார். இப்படி ஆலமரமாக இருந்த திரு தாமரைக்கனி அவர்கள் அடுத்து உடல் நலம் குன்றி இறந்து அதுக்கு கூட அவரோட மகன் வரலை. அந்த அளவுக்கு அரசியல் வந்து சொந்த பந்தத்தையே பிரிச்சிருங்கிறது இவங்க மூலம்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி தாமரைக்கனியின் கதை மிக மிக ரசிக்கும்படியான கதைங்க. மேலும் இந்த ஆக்ஷன் ஹீரோவை பற்றி நம்ம விசாரித்ததில் இவரோட ஒரு பையன் வக்கீலாக இருக்கிறாரு, இன்னொரு பையன் திமுகவில் ஒரு பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இவரோட இவர் இறந்த உடனே இவருக்கு திருவில்லிபுத்தூரில், அதாவது மதுரையிலேருந்து வரும்போது நுழைவாயிலேயே இவருக்கு சமாதி வச்சுருக்கிறாங்க. அந்த சமாதியை போய் பார்த்தோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட சமாதி ஆரம்ப காலகட்டத்தில் இருந்துச்சு. அதை அப்படியே அதே மாதிரி இவருக்கும் சமாதி அவங்க பையன் கட்டியிருக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு ஒரு நீண்ட உறக்கத்தில் இருக்கிறார் தாமரைக்கனி. எப்பேற்பட்ட ஒரு ஆக்ஷன் ஹீரோ, எத்தனை பேர் மூக்கை உடைச்சவர், மக்கள்கிட்ட எவ்வளவு நல்ல பேர் வாங்கினவர், எப்படி எம்ஜிஆருக்கே செல்ல பிள்ளையாக இருந்தவர் இன்றைக்கி அமைதியாக தூங்கிக்கிட்டு இருக்காருங்க.